ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது கோயம்புத்தூர் ஹோட்டல் ஸ்டைலில் கைமா பிரியாணி எப்படி பண்ணலாம் சொல்லிவிட்டு இந்த வீடியோவில் பா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போது கைமா பிரியாணி எப்படி பண்ணலாம் சொல்லிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு தக்காளி மீடியம் சைஸில், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றிக்கினதும் கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு கை கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுறேன் கிளறி விட்டுக்கிறேன். இந்த சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி எடுத்துட்ட பிறகு இது கூட ஒரு பெரிய சைஸ் அளவில் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினது இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்தது பிறகு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுறேன். கிளறி விட்டதும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் நல்லா கிளறி விடுறேன். கிளறி விட்டதும் கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். கூட ஒரு பச்சை மிளகா காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலைய கிளறி விடுங்க. நான் இது வந்து ஒரு டம்ளர் அளவு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். சீரக சம்பா ரைஸை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கால் கிலோ அளவில் வரும். இது மாதிரி பொடியாக சிக்கனை கட் பண்ணி வச்சு வாஷ் பண்ணி வச்சது இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் இந்த மசாலா கூட நல்லா கறியை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கிளறிடுறேன். தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கிறேன். தயிர் ஊற்றுறதுனால கறி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த கை கைமா பிரியாணி சீரக சம்பா ரைஸில் செய்யும்போது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கைப்பிடி சாதத்துக்கு நிறைய கறி கறியோடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சாதமும் கறியும் சேர்ந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கிளறி விட்டதும் கொஞ்சமாக வேக விட்டு இது கூட ஒரு டம்ளர் அரிசி எடுத்ததுக்காக ஒன்றரை டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி இது கறியில் கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் நான் கரெக்டாக சேர்த்துக்கிறேன். அரிசி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இது கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து குக்கர்லேயே தம் போட போகிறேன். குக்கரில் வந்து நான் விசில் விட போகிறது கிடையாது. சில நேரத்தில் விசில் விடும்போது அரிசி வந்து குழஞ்சிடுது. அதனால் நான் வந்து அரிசி வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு தண்ணி வந்து நல்லா சுண்டுற அளவுக்கு மேலே வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுறேன் ஹை ஃப்ளேமில் வச்சு. பாருங்கள், ரைஸ் வந்து மேலே வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து குக்கர் ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டு மூடிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூடிட்ட பிறகு ஒரு தவாவை எடுத்து இது மேலே வச்சுட்டு இது மேலேயே தம் போட போகிறேன். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து குழையாமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரைஸ் வந்து எப்படி இருக்குன்னு. இந்த சீரக சம்பா பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், ஸோ கமெண்ட் பண்ண முடியாது. ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks friends. நான் இன்னொரு வீடியோ வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank.